மேல போடலாமான்னு ஒரு ஐடியா இருக்கு.
வாழ்க கேப்டன், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
உங்க மாத்திரை
ஆற்றல் மிகு அண்ணன் எம் ஏ செல்லத்துரை அண்ணனுக்கு முதற்கண் வணக்கத்தை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். உண்மைக்கே சூப்பரான ஒரு ஆலோசனை கூட்டம் இது. ஆல்ரெடி வந்து செப்டம்பர் முப்பதுலேயே நம்ம பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்ட ஒரு கூட்டம் தான் இந்த அண்ணியார் வருகை கூட்டம். நாங்கள் முன்னாடியே வந்து கடமலை மயிலை ஒன்றிய செயலாளர் பேசிட்டு இருந்தாரு. சூப்பராக வந்து நாங்கள் பிளான் எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இது பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இன்னைக்கு அண்ணியாரோட வருகை. இன்னைக்கு சிங்கப்பெண் சொல்லணும்னா சிங்கப்பெண்ணாக இருக்கக்கூடிய நம்மளோட அண்ணியார் இன்னைக்கு நம்ம தேனி மாவட்டம் தெற்கு மாவட்டத்துக்கு வருகை தராங்கன்னா அதுவே பெரிய விஷயம்தான். அவங்கள சேஃபா செக்யூரா, அதாவது எப்பவுமே மகளிர் அப்படின்னும் போது ஒரு சேஃபாவும் செக்யூராவும் இருந்தாதான் அது சிறப்பு அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா நானும் ஒரு பெண்மணி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அஜித் இறந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் திருப்புவனத்துல வந்து நடந்துச்சு. திருப்புவனத்துல எல்லாரும் வந்தீங்களா என்னன்னு தெரியல. நான் வந்து நானு அண்ணே எல்லாரும் கூடயும் சேர்ந்து சூப்பரா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டோம். அந்த கலந்துக்கும் போது அண்ணியார் பின்னாடியே நாங்க என்ன பண்ணோம்னா, இது வந்து ஒரு பெண்மணியா உங்கள்கிட்ட அந்த கருத்து வைக்கிறேன் நான். என்னோட கருத்து
பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
பேசி முடியும் சரிங்களா? அப்போ நான் அண்ணியார் பின்னாடியே போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம நிர்வாக பொறுப்புல பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களே என்னையும் சேர்த்து தள்ளி என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோ நிறைய டெலிகாஸ்ட் ஆச்சு, நிறைய டெலிகாஸ்ட் ஆச்சு. யூடியூப்லேயே பாருங்க, அது இருந்தா கூட நான் குரூப்ல போட்டு விடுறேன் அதை. ஏன்னா சேலையெல்லாம் பிச்சுக்கிட்டு போற அளவுக்கு கூட்டம். ஆனா இந்த நிலைமை வந்து வரக்கூடாது. என்னை பொறுத்தளவுக்கு சொல்லுவேன், யாரா இருந்தாலும் சரி, பெண்கள் இருக்காங்கன்னா அந்நியார் கூட ஒரு பத்து பெண்கள் கூட இருந்தா அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் அதிகமாகும், மரியாதை அதிகமாகும். அதே மாதிரி அவங்களும் என்ன பண்ணணும், நம்ம பாதுகாப்பாகவும் வச்சிருக்கக்கூடிய கடமை நம்மளுக்கு இருக்கு. உண்மையா போயிங்களா? நம்மளோட கடமை இருக்கு. அப்போ நிறைய வந்து பாயிண்ட்டை நம்ம கூட்டிட்டு அங்கங்க பாயிண்ட்டை கூட்டிட்டு, ஏன்னா பரமராஜுக்கு ஒரு வருத்தமா கூட இருக்கும், என்ன இவங்களே இப்படி சொல்றாங்களே அப்படின்னு வருத்தம் கூட இருக்கும். நிறைய பாயிண்ட்டை கூட்ட கூட்ட நம்மளுக்கு டைம் வந்து இருக்காது. ஏன்னா மதியானம் ஒரு மணிக்கு ஒரு பாயிண்ட் போட்டோம்னா அங்க பாயிண்ட் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணிக்குன்னா ஒரு பாயிண்ட் போட்டா அது வந்து நல்லா இருக்கும். ஏன்னா அப்பதான் மக்கள் வந்து கூடுற நேரம் பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு.
அதுக்கடுத்து வந்து ஆறு ஏழு மக்கள் கூடுற நேரம். அப்பனா கட்டுக்கோப்பா அது வந்து சிறப்பா இருக்கும். அப்ப பாயிண்ட்டை கம்மி பண்ணி பாதுகாப்பாகவும் சிறப்பாகவும் இருந்தா சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம அன்னைக்கிட்ட அடிக்கடி நான் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, எல்லா நகர ஒன்றிய எல்லாத்தையும் என்கிட்ட கொஞ்சம் அறிமுகப்படுத்தி பெண்களை வந்து ஒரு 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 ஒன்றியம் இருக்காங்கன்னா ஒரு மூணு மூணு பேர், எனக்கு மூணு மூணு பேர் கொடுத்தா கூட அவங்கள வச்சு முப்பது பேரா உருவாக்குறதுக்கு நான் ரெடி, நான் உழைக்கிறதுக்கு நான் ரெடி அப்படின்னு அநேக நேரம் அவர்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்கேன். சொல்லியிருக்கேன் நானே உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். அதுக்குண்டான விஷயம் இன்ன வரையும் நடக்கல. இந்த இடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறேன் என்னன்னா, இன்னைக்கு வாக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பெண்கள்கிட்ட தான் அதிகமான வாக்கு இருக்கு. அந்த வாக்கை வந்து பெண்கள் மத்தியில் பெண்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் வந்து அந்த இடத்துல கேட்கப்படும். இன்னும் ஒரு விஷயம், ஒரு வீட்டுல நாலு பேர் வாக்கு இருக்காங்க அப்படின்னா அப்பா சொல்றதை விட அம்மா சொல்றதை தான் பிள்ளைங்க கேட்பாங்க. உண்மையா போயிங்களா? நீங்களே உங்க வீட்டுல கேட்டுக்கங்க, எல்லா ஆண்களும் உங்க வீட்டுல கேளுங்க. ஓட்டு போடுறது இப்ப என் பையன் வந்திருக்கான் கூட, அவங்க அப்பாட்ட ஒரு ஒன்றி போய் இருக்கிறத விட என்கிட்ட தான் அதிகமா ஒன்றிய ஒன்றி போய் இருப்பான். நான் சொல்ற விஷயத்த என்ன பண்ணுவான், இது பண்ணுவான். அப்ப பெண்கள் மத்தியில தான் மனசுல என்ன பண்ணணும்னா நம்ம வாக்குகளை வந்து மனசுல வந்து மைண்ட் செட் பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா பெண்களை வந்து என்ன பண்ணணும், கொண்டு வரணும், முன்னாடி கொண்டு வரணும். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், இது என் மனசுல பட்டதை சொல்றேன். இப்போ ஒன்றிய வந்திருக்காரு, ஒரு ஒன்றிய மகளிர் அணியை கூட்டிட்டு வந்திருந்தா எப்படி இருக்கும்? தெற்கு ஒன்றியம் வந்திருக்காங்க, வடக்கு ஒன்றியம் வந்திருக்காங்க, கடமலை மயிலை ஒன்றியம், ஆண்டிப்பட்டி தெற்கு வந்திருக்கு, ஆண்டிப்பட்டி வடக்கு வந்திருக்கா, வந்திருக்கு. ஒரு ஒரு மகளிர் கூட உங்க கூட வண்டியில கூட்டிட்டு வந்தா எப்படி இருக்கும்? வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. இன்னைக்கு சொல்றேன், நானும் நிறைய எனக்கு அறிமுகப்படுத்தின நபர்கள்ட்ட இன்னைக்கு அண்ணன் பாத்தீங்கன்னா கஸ்பாவில இருக்கிறவங்க எல்லாத்தையும் என்னை அறிமுகப்படுத்திருக்காங்க. அவங்க மனசுல இருக்கிறது ஒரு நாலஞ்சு பேர் அறிமுகப்படுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட நான் பேசுறேன். அவங்க என்னன்னா, நாங்க வர ரெடிங்க, அங்க எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, கரெக்டா இருக்கா அப்படின்னு தான் கேக்குறாங்க. அப்ப இத வந்து என்ன பண்ணுங்கன்னா, நீங்க பாதுகாப்பா இருக்கும்னு செக்யூரிட்டி கொடுத்து ஒரு ஒரு நபர் மகளிர் கூட்டம் வந்திருந்தா இங்க ஒரு பத்து மகளிர் இருந்தா எப்படின்னு இருக்கும், நல்லா இருக்குமா இருக்காதா? இதை வந்து நீங்க செயல்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த துறையிலுமே பெண்கள் சாதிக்காது இல்ல. இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்ததெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்த பெண்கள் இன்னைக்கு என்ன பண்ணியாச்சு, வீட்டை தாண்டி வெளியே வந்து எல்லா துறைகளையும் நம்பர் ஒன்னா. இன்னைக்கு ஐடி ஃபீல்டா எடுத்துக்க, இன்னைக்கு கல்பனா சாவ்லா எடுத்துக்கங்க, எல்லாமே எந்த துறையா இருந்தாலும் பெண்கள் சாதிக்காத துறையே கிடையாது. ஏன் இன்னைக்கு நம்ம அண்ணியார் எடுத்துக்கங்க, இன்னைக்கு யாரு நம்மளுக்கு தலைவி? ஒரு சிங்கப்பெண் யாரு? பெண்ணுதான். ஏன் அவங்க கர்ஜனையோட இருக்கிறது இல்லையா? எல்லா பெண்களுக்கும் அந்த மனசு இருக்கு. ஆனா நம்ம ஆண்கள் தான் என்ன பண்றது இல்ல, அத சரி வந்து கொண்டு வர்றது இல்ல.
என்னது ஆஹ் வேர்ல்டு கப்ல இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க? வேர்ல்டு கப்ல நம்பர் ஒன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஆஸ்திரேலியாவையே வீழ்த்தி கொண்டு வந்திருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா, சாரி, ஏன்னா நான் கிரிக்கெட் பாக்குறது இல்ல, ஆனா என் பையன் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, அதை வச்சு நான் கேட்டிருக்கேன். ஜூனியர் வேர்ல்டு கப்பே என்ன பண்ணிருக்காங்கன்னா கபடியில கூட அவங்க பண்ணியிருக்காங்களா. இப்ப அந்த மாதிரி பெண்கள் வர தயாரு. ஆனா என்ன பண்றது இல்ல, நான் அன்னைக்கு திருப்புவனத்துல போய் அந்த சிரமப்பட்டதுனால இந்த விஷயத்த சொல்றேன். நான் நம்ம கழகத்திலையும் நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு ரெண்டு சென்டர் இருக்காங்கன்னா பெண்கள் வந்தாங்கன்னா கொஞ்சம் முன்னாடி விட்டுட்டு என்ன பண்ணுங்க, ஒதுங்குனீங்கன்னா அவங்களும் முன்னாடி வருவாங்க. இங்க பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த உணர்த்துங்க. உணர்த்துனீங்கன்னா பெரிய லெவல்ல நம்ம சக்சஸ் பண்ணலாம். எல்லாருமே கலந்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னா, என்னை பொறுத்த அளவுக்கு உங்க ஒன்றியத்துல இருக்கிற மகளிர்களோட நம்பரை இங்க நான் இருக்கேன், எனக்கு கொடுங்க, நான் பேசி இந்த ப்ரோக்ராமுக்கு அவங்களை ஷெட்யூல் பண்றது என்னோட பொறுப்பு. மகளிர் அணியையும் கொஞ்சம் என்ன பண்ணுவோம், டெவலப் பண்ணுவோம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.